அண்ணாமலை அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க. சரிங்களா? Okay brother. சரி. அண்ணாமலை அண்ணனுக்கு தயவுசெய்து தாமரை சின்னத்துல ஓட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க பிரதர். தாமரை சின்னத்துக்கு மறக்காம ஓட்டு போட்டுருங்கம்மா.
சரி.
அண்ணா அண்ணாமலை அண்ணன் நிக்கிறாரு கோயம்புத்தூர்ல. அண்ணாமலை அண்ணன் வந்தாதான் எல்லாத்துக்கும் தீர்வாகும். தண்ணி பிரச்சனை வந்து. சரிம்மா, நன்றிம்மா. அம்மா கை கொடுங்க. உங்க ஓட்டு யாருக்கு?
அதுதான் மோடி தாமரைக்கு.
தாமரைக்கு. நன்றிம்மா. நீங்களும் வந்து இந்த வட்டம் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. யாராவது வந்து கடைசி நேரத்துல வந்து அதுக்கு போடுங்க இதுக்கு போடுங்கன்னாங்க, அதெல்லாம் வேணாம். நம்ம பல வருஷமா வந்து மாற்று கட்சியெல்லாம் ஓட்டு போட்டு போட்டு நம்ம வந்து ஓட்டாண்டியை போட்டு தான் மிச்சம். இந்த வட்டம் தாமரை சின்னத்துக்கு போடுங்க. கோயம்புத்தூருக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். அது மாதிரி இது சின்ன பசங்களுக்குலாம் நவோதயா பள்ளிக்கூடங்கள் நாலு கொண்டு வராங்க. உலகத்தரம் வாய்ந்த பள்ளிக்கூடம். இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு ஏற்படுத்துறாங்க. இங்க பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் கொண்டு வர போறாங்க. கோயம்புத்தூருக்கு தண்ணி பிரச்சனைன்றது இதுக்கப்புறம் இல்லாம பண்றதுக்கு அண்ணன் நிறைய முன்னெடுப்புலாம் பண்ணிருக்காங்க. மறக்காம தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. சரிங்களாம்மா? நன்றிங்கம்மா. நன்றிம்மா. அம்மா வரேம்மா. தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அண்ணா அண்ணாமலை அண்ணன் வெற்றி பெறணும்னா அதுக்கு உங்களுடைய ஓட்டு வந்து தாமரை சின்னத்துக்காக இருக்கணும். நீங்க போடுற ஓட்டு பிரயோஜனமா இருக்கணும், அது தாமரைக்கா இருக்கணும். நன்றிங்கண்ணா. அண்ணாமலை அண்ணனுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு போடுங்க. மறக்காம அண்ணாமலை அண்ணனுக்கு போடுங்க. எவ்வளவு பேருக்கு போட்டிருப்பீங்க? இந்த ஒரு வட்டம் அண்ணாமலை அண்ணனுக்கு போடுங்க. உங்களை உங்க ஆளுங்களோட சப்போர்ட் தான் அண்ணன் ஜெயிக்கிறதுல இருக்கு. அண்ணன் எப்படியாவது ஜெயிக்கிறது உறுதியாயிடுச்சு. அதுல உங்க பங்கும் இருக்கணும்.
சுற்றி முழங்க வரும் அண்ணாமலை பாரு, எட்டு திசையும் எட்டி சுத்தி வரும் தேரு.